டாடா ஏஸ் வெளில போட்டு அப்போ இங்க வந்துருக்கப்ப டாடா ஏஸ் வெளில போட்டு ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே முன்னோர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்துடா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஒன்றியா வடவளம் அஜய் அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா கொல்லங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கிளுவச்சி தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப வீரர்கள் அப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டாப் பண்ணுங்க, டைம் ஸ்டாப் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
வீரர் வெயிட் பண்ண வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை வந்த ஒன்றியம் அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வடவளம் அஜய் அவரது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மன்னர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கொல்லங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கிளுவச்சி தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முதுகுளத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சேது அவர்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடவளம் அஜய் அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கொல்லங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கிளுவச்சி நாடு தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? மாடுங்க மாடுங்க.
மாடு திருக்கிட்ட மாடு திருக்கிட்ட சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கால ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டு
மாடரு மாடரு சரி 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 நின்று சொன்னேன் நின்று சொன்னேன்.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்க தொடர்ந்து களங்காணக்கூடிய மண்ணின் மைந்தர் வெள்ளைச்சாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை.